T N P S C new syllabus new சிலபஸில் இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட் சே பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அந்த பார்ட்டில் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் முதல் யூனிட்டு, புதிய சிலபஸ். அதில் இருந்து ஒரு தினமும் ஐம்பது வினாக்கள் போடலான்னு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகையை பார்க்கலாம். சரியா, வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பிரித்து எழுதுக அந்த கொஷினை, வழியொழுகி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வழியொழுகி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பார்த்துடலாமா? வழி கூட்டல் ஒழுகி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழி கூட்டல் ஒழுகி, வழி ஒழுகி. அதை பிரித்து எழுதணும்னா வழி ஒழுகி. அடுத்த வினா பார்த்துடலாம். எள்ளறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. எள்ளறு, எள்ளறு, எள்ளறு அப்படின்னா அது பிரித்து எழுத கிடைப்பது. இது வந்து என்ன அப்படின்னா நம்ம பத்தாவது வகுப்பு புத்தகத்தில் புத்தகங்களில் கொடுத்துருக்கக்கூடிய பிரித்து எழுதுக அந்த பார்ட் ஃபுல்லாகவே நம்ம பார்க்குறோம். சரியா, விடை பார்த்துக்கலாம். எள் கூட்டல் அரு, எள்ளரு. அதை பிரித்து எழுதுனீங்கன்னா எப்படி கிடைக்கும்னா எள் கூட்டல் அரு. ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? புல்லரு. அது மாதிரி புல்லுரு. அடுத்த வினா பாருங்க, புல்லுரு. புல்லுரு என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது புல் உரு. அப்போ இதை எப்படி எழுதணும் அப்படின்னா புல் கூட்டல் உரு. விடை பாருங்க, புல் கூட்டல் உரு. அடுத்த வினா பார்க்கலாம். அரும்பெறல். அரும்பெறல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அருமை கூட்டல் பெறல் தான். அரும்பெறல் இதை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னாமா அருமை கூட்டல் பெறல். இது நம்ம பத்தாம் வகுப்பு புத்தகங்களில் கொடுத்துருக்கக்கூடிய மொத்த வினாக்கள். இது புக்குக்கு பின்னாடி இருக்கிறதும் சேர்த்து வரும், புக்குக்குள்ளே கொடுத்துருக்கக்கூடிய வினாக்களும் வரும். நிறைய இருக்குது பத்தாம் வகுப்பு புத்தகத்தில். ஸோ நம்ம டெய்லி ஐம்பது வினாக்கள் போடலான்னு இருக்கோம். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா மொத்தமாகவே கொஷின்ஸ் கலெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா, ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். பெரும் பெயர். பெரும் பெயர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுவும் அதே தான், அதே மாதிரி தான், அரும்பெறல் மாதிரி தான் பெரும் பெயர். ஆன்சர் என்னன்னா பெருமை கூட்டல் பெயர். ஓகேம்மா, அடுத்த வினா பார்க்கலாமா? அவ்வூர். அவ்வூர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அ கூட்டல் ஊர். அவ்வூர் அப்படின்னா எப்படி பிரித்து எழுதணும்னா அ கூட்டல் ஊர், பி ஆப்ஷன், அ கூட்டல் ஊர், இதுதான் அவ்வூர். அடுத்த கொஷின் பாருங்க. பெருங்குடி. இந்த மாதிரி பெருங்குடி அப்புறம் பெருந்துணை இந்த மாதிரியெல்லாம் வந்ததுன்னா அது நம்ம பெருமை கூட்டல் அந்த மாதிரி தான் பிரித்து எழுதணும். அப்போ இதுக்கும் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாமா பெருமை கூட்டல் குடி. எப்படி அதே மாதிரி தான் அருந்துரல், அந்த அரும்பெறல் மாதிரி தான் பெருமை கூட்டல் குடி. சரி, அடுத்த வினா பார்க்கலாமா? புறந்தீங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பு சாரி புகுந்தீங்கு.
புகுந்தீங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுதணும். சரியாம்மா? இதுக்கு எப்படி ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா புகுந்து கூட்டல் ஈங்கு. புகுந்தீங்கு அப்படின்னா எப்படி பிரித்து எழுதணும்? புகுந்து கூட்டல் ஈங்கு. அப்புறம் பாருங்கம்மா, ஒன்பதாவது வினா பாருங்க. பெண் அணங்கு. பெண் அணங்கு. சரியா? பெண் அணங்கு இதை எப்படி பிரித்து எழுதணும்னு பார்த்துக்கோங்க. பெண் கூட்டல் அணங்கு. சரியா? பெண் கூட்டல் அணங்கு, இதுதான் பெண் அணங்கு. இப்போ நீங்கள் பழைய வினாக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலுக்கு முன்னாடி உள்ள அந்த T N P S C group two group four questions எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ரெண்டு மட்டுமே இருக்காது, சில வந்து மூணும் இருக்கும், ரெண்டும் இருக்கும், மூணு டைப்பாக நம்ம பிரித்து எழுத மாதிரியும் ஒரு சில வினாக்கள் இருக்கும். சரியாம்மா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கண்டினியூஸாக போடலான்னு இருக்கோம். அடுத்து பாருங்கள், நற்றிரம். நற்றிரம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஷார்ட்ஸ் வீடியோவாக ஓல்டு கொஷின்ஸ் எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோமா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, நற்றிரம் இதை எப்படி பிரிச்சு எழுதணும்னா நன்மை கூட்டல் திறம். பழைய கொஷின்ஸ் எல்லாமே நாம் ஷார்ட்ஸாகவே போட்டுட்ருக்கோம். ஏன்னா அது நிறைய நமக்கு தெரிஞ்சது தானே, திருப்பி திருப்பி ஏன் அதையே பார்க்கணுன்னு நம்ம மொத்தமாக படிக்க வேண்டியதை தரவாக படிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். சரியா? ஸோ ஆன்சர் பாருங்கள், நற்றிரம் அப்படின்னா நன்மை கூட்டல் திறம். அப்புறமா கார்ச்சிலம்பு. கார்ச்சிலம்பு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னதுமா? கால் கூட்டல் சிலம்பு. சரியா? கால் கூட்டல் சிலம்பு. கார் சிலம்பு அப்படின்னா எப்படி பிரிச்சு எழுதணும்? கால் கூட்டல் சிலம்பு. ஓகே, வினை பார்த்தலாமா? அடுத்தது செங்கோல். இதுவுமே அடிக்கடி கேட்கக்கூடியது தான். செந்தமிழ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க, செம்பயிர் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வரிசையில் வர்றது தான் இந்த செங்கோல் அப்படிங்கிறது. ஸோ செங்கோல் இதுக்கு ஆன்சர் என்ன? செம்மை கூட்டல் கோல். செங்கோல் எப்படி பிரித்து எழுதணுமோ? செம்மை கூட்டல் கோல். சரி, அடுத்த வினா பாருங்க. வெளியுலகில். வெளியுலகில் யூன்னு இருக்கு, அதை தான் நம்ம பார்க்கணும், பிரிக்கணும். வெளி கூட்டல் உலகில். சரியா? வெளி உலகில் அப்படின்னா வெளி கூட்டல் உலகில், வெளி கூட்டல் உலகில், வெளியுலகில். சரி, அடுத்த வினா பார்த்துடலாமா? செந்தமிழ். இப்போ தான் பார்த்தோம்ல செம்பயிர், அந்த அந்த மாடல் தான் இது செந்தமிழ். பிரிச்சு எழுதணும்னா எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் எப்படி பிரிச்சு எழுதுனீங்கன்னா என்ன கிடைக்கும்னா செம்மை கூட்டல் தமிழ். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஊரறியும். ஊரறியும் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஊர் கூட்டல் அறியும். ஊரறியும்னா ஊர் கூட்டல் அறியும்.
இது பகுபத உறுப்பிலக்கணம் வரிசையில் நம்ம பிரிக்கலாமா? நம்ம பொருள் தர மாதிரி தான் ரெண்டு வார்த்தையாக மூணு வார்த்தையாக பிரிச்சிருக்கோம். சரியா? பகுபத உறுப்பிலக்கணம் மாதிரி பிரிங்க அப்படின்னா அது வேற மாதிரி வரும். சரியா? அதை நம்ம பகுத உறுப்புகள் இலக்கண பகுதியில் அடுத்ததாக பார்க்கலாம். ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. சரியா? அதே மாதிரி புணர்ச்சி விதி தருகையும் நம்ம வந்து தனியாக தான் பார்க்கணும், அதுக்கும் இதுக்கும் இல்லை. ஸோ பிரிக்கிறது இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் புணர்ச்சி விதி வந்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்புகளில் பார்க்கும்போது நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ புக்கில் கொடுத்துருக்க பிரித்து எழுதுகையை ஃபுல்லாக கலெக்ஷனாக பார்க்கலாம். ஆறாவது வகுப்பு நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம இது வந்து பத்தாம் வகுப்புகள் அந்த பகுதியிலருந்து தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த வினாக்களையும் நம்ம என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவே கிட்டத்தட்ட நமக்கு ஐநூறு அறநூறு கொஷின்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறமா நம்ம தேர்வு மாதிரி படிக்கலாம். சரியா? எவ்விடம், எவ்விடம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. எவ்விடம், ஏ கூட்டல் இடம். எவ்விடம் அப்படின்னா ஏ கூட்டல் இடம். அடுத்தது பார்க்கலாமா? இருவினை. இருவினை எப்படி பிரித்து எழுதணும்னு பாருங்க. இரண்டு கூட்டல் வினை. இருவினை இரண்டு கூட்டல் வினை. உங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு தான் நமக்கு டவுட் வரும். இந்த மாதிரி இருவினைலாம் இந்த மாதிரி ஈரு உயிர் இதை வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, பழைய கொஷின்ஸ் பார்க்கும்போது தெரியும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில வினாக்கள் நமக்கு டவுட் வர மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம குறித்து வச்சுக்கிட்டாலே போதும். ஆனால் தொடர்ந்து நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டே வந்தால் தான் நமக்கு இந்த பிரித்து எழுதுகள்லாம் வந்து தவறு இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போது ஈஸியாக தான் இருக்குது, ஏன் நம்ம மார்க்கை விடணும்? ஒரு சின்ன கொஞ்ச நேரம் ஒரு டெய்லி கொஞ்ச நேரம் படித்தோம்னாலே ஈஸியாக நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம், போர்ஷனையும் முடிச்சிடலாம். அடுத்தது மூவேந்தர். இரு இரண்டு அப்படின்னா ஈருயிர், இருவினை அப்படின்னா இரண்டுன்னு வரும். அதே மாதிரி மூவேந்தர் அப்படின்னா மூன்று அப்படின்னு வரும். சரியா? மூன்று கூட்டல் வேந்தர். மூவேந்தர் அப்படின்னா மூன்று கூட்டல் வேந்தர். அதே மாதிரி தான் முத்தமிழ். முத்தமிழ் அப்படின்னா மூன்று கூட்டல் தமிழ். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகை சொற்களை பிரித்து எழுதுக அந்த மாதிரியும் இருக்குது. சரியா? தொகை சொற்களை பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா முத்தமிழ் மட்டும் கொடுத்துருப்பாங்க, இயல் இசை நாடகம் இதை நாம எழுதணும். சரியா? அப்படியும் வினாக்கள் இருக்கும். அது தொகை சொற்கள் பிரித்து எழுதுக பார்க்கல, இது சேர்த்தெழுதுக பிரித்து எழுதுக மூன்று கூட்டல் தமிழ். ஓகே, அடுத்த வினா பாருங்க. நானிலம் பார்த்தீங்களா? ஈருயிர் முத்தமிழ் நானிலம். நானிலம் இதை எப்படி பிரித்து எழுதுவோம்? நான்கு கூட்டல் நிலம். நானிலம் எப்படி பிரித்து எழுதணும்னா நான்கு கூட்டல் நிலம். அதே மாதிரி தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்திணை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வினா கேட்குவாங்க பாருங்களேன். ஐந்திணை, ஐந்திணைனா ஐந்து கூட்டல் திணை. ம் அடுத்தது பாருங்க நெடுநாவாய். இது பழைய டிஎன்பிஎஸ்சி கொஷினில் இருக்குது. நெடுநாவாய் என்னும் சொல்ல பிரித்து எழுது எழுதுகன்னு சொல்லிட்டு ஓல்டு கொஷின்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரித்து எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடுமை கூட்டல் நாவாய். நெடுமை கூட்டல் நாவாய்.
அடுத்த வினா பார்த்துடலாமா? நெடுநீர். நெடுமை கூட்டல் நாவாய். அதே மாதிரி தான் நெடுநீர் எப்படி பிரித்து எழுதணும்னா நெடுமை கூட்டல் நீர். அங்கன் பார்த்துடலாமா? அங்கன் எப்படி பிரித்து எழுதணும்? அம் கூட்டல் கண். அங்கன், அம் கூட்டல் கண். அடுத்தது பற்பல. பற்பல, பல கூட்டல் பல, பல பல அப்படி வரும் இல்லையா, அதுதான் பற்பல. ஸோ அப்போ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பல கூட்டல் பல. ஓகே, அப்புறம் அதே மாதிரி புன்கண். புன்கண் என்ன ஆன்சர்மா வரும்? புன்மை கூட்டல் கண். புன்கண் பிரித்து எழுதுன்னு கேட்டாங்கன்னா எப்படி எழுதுவீங்க? புன்மை கூட்டல் கண். அடுத்து பாருங்க மென்கண். மென்கண் எப்படி எழுதணும்? அதே மாதிரி தான் மென்மை கூட்டல் கண். புன்கண் புன்மை கூட்டல் கண், மென்கண் மென்மை கூட்டல் கண். அருவிலை, இதுவும் அதுதான். இது வந்து அருந்துணை அப்படின்னு பழைய கொஷின்ல இருக்கும், பார்த்தா தெரியும். அருவிலை, அருமை கூட்டல் விலை. அருவிலை எப்படி பிரித்து எழுதுவோம்? அருமை கூட்டல் விலை. அருவிலை என்னும் சொல்ல பிரித்து எழுதணும்னா அருமை கூட்டல் விலை. அடுத்தது பாருங்க நன்கலம். நன்கலம்னா எப்படி வரும்னா நன்மை கூட்டல் களம். நன்கலம் எப்படி பிரித்து எழுதணும்? நன்மை கூட்டல் களம். அடுத்தது செல ஒளியா. செல ஒளியா ஆன்சர் என்னமா? செலவு கூட்டல் ஒளியா. செலவு கூட்டல் ஒளியா. அடுத்தது பாருங்க வழிக்கரை. வழிக்கரை எப்படி பிரித்து எழுதுவீங்க? வழி கூட்டல் கரை. இதுதான் வழிக்கரை. வழிக்கரையை பிரித்து எழுதணும்னா வழி கூட்டல் கரை. அடுத்து பார்த்தலாமா? வந்தணைந்த. வந்து கூட்டல் அணைந்த. வந்தணைந்த ஆன்சர் என்னதுமா? வந்து கூட்டல் அணைந்த. எம் மருங்கும். எம் மருங்கும் விடை பார்த்தோம்னா ஏ கூட்டல் மருங்கும். ஏ கூட்டல் மருங்கும். அடுத்தது பாருங்க எங்குறைவீர். எங்குறைவீர், எங்கு கூட்டல் உறைவீர். எங்குறைவீர் வினாமாதி எங்கு கூட்டல் உறைவீர். எங்கும் உறைவீர் மூ வந்திருந்ததுனா தான் டி ஆப்ஷன் எங்கும் கூட்டல் உறைவீர்னு வரும். எங்குறைவீர் வந்திருக்கனால எங்கு கூட்டல் உறைவீர், இதுதான் ஆன்சர். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாமா கண்ணருவி என்னும் சொல்ல பிரித்தெழுத கிடைத்தது. கண்ணருவி ஆ டி தான் ஆன்சர் வந்து என்னதுமா? டி. கண் கூட்டல் அருவி. கண் அருவி எப்படி பிரித்து எழுதுவோம்? கண் கூட்டல் அருவி. அடுத்து பாருங்க உடம்பெல்லாம். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல இருக்குது. உடம்பெல்லாம், உடம்பு கூட்டல் எல்லாம். உடம்பெல்லாம் பிரிச்சு எழுதணும்னா உடம்பு கூட்டல் எல்லாம்.
அப்புறம் திருவமுது. திருவமுது இதை பிரித்து எழுதணும்னா எப்படி கிடைக்கும்னா திரு கூட்டல் அமுது. திருவமுது எப்படி பிரித்து எழுதுவோம்? திருக்கூட்டல் அமுது. அடுத்தது பாருங்க மனந்தலைப்ப. மனம் கூட்டல் தலைப்ப. மனந்தலைப்ப தானே இருக்கு. அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா மனம் கூட்டல் தலைப்ப, சி ஆப்ஷன். அப்புறம் பாருங்க நற்கரிகள். நற்கரிகள் இது வந்திருக்கு. ஸோ அப்போ ஆன்சர் என்னதுமா? நன்மை கூட்டல் கரிகள், நற்கரிகள். இதுக்கு பிரித்து எழுதுனீங்கன்னா எப்படி கிடைக்கும்? நன்மை கூட்டல் கரிகள். அடுத்தது பார்த்தோம்னா இன்னமுது. இன்னமுது இதுவும் அதே தான். இன்னமுது இது எப்படி பிரித்து எழுதணும்னா எப்படி கிடைக்கும்னா இனிமை கூட்டல் அமுது. இன்னமுது எப்படி பிரித்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? இனிமை கூட்டல் அமுது. அடுத்து பார்த்தலாமா? வாழரா. வாழரா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னது? வால் கூட்டல் அரா, டி ஆப்ஷன். வால் கூட்டல் அரா சேர்த்து எழுதுகையே ரிவர்ஸாக கேட்கலாம். சரியா? வால் கூட்டல் அரா என்ன எப்படி எழுதுவீங்கன்னு கேட்கலாம். ஸோ ஆன்சர் வாழரா. அடுத்தது பாருங்க அங்கை. அங்கை விடை பார்த்துடலாமா? அங்கைக்கு எப்படி வரும்? அகம் கூட்டல் கை. அதே மாதிரி நான்மறை, இது நம்பர் தானே. ஸோ அப்போ எப்படி வரும்? நான்கு கூட்டல் மறை. நான்மறை அப்படின்னா என்னது? நான்கு கூட்டல் மறை. அடுத்தது பாருங்க விதிர்ப்புற்றஞ்சி. இதுவும் வந்து மூணு தான் கொடுத்துருக்கிறது. சரியா? இந்த மாதிரியும் நமக்கு வினாக்கள் கேட்கப்படலாம். இந்த மாதிரி மட்டுமே கேட்பாங்கன்னு இல்லை, ஒன்று ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அதுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். விதிர்ப்புற்றஞ்சி அப்போ என்ன பண்ணணும்? விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. இதுதான் விதிர்ப்புற்று அஞ்சி. விதிர்ப்புற்றஞ்சி ஆன்சர் வந்து விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. அடுத்து பாருங்க பாவிசை. பாவிசை பிரிச்சு எழுந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா பா கூட்டல் இசை. அடுத்தது விரியுவமை. விரி யுவமை ஆன்சர் இருக்குது இல்லையா? இதுல விரி கூட்டல் உவமை. விரி கூட்டல் உவமை விரியுவமை. அப்புறம் நாற்கரணம். நாற்கரணம் நாற்கரணம் ஆன்சர் நான்கு கூட்டல் கரணம். நாற்கரணம்னா விட என்னமா? நான்கு கூட்டல் கரணம். அப்புறம் கரணத்தேர். கரணத்தேர் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது என்னது? கரணத்து கூட்டல் ஏர். கரணத்தேர் அப்படின்னா கரணத்து கூட்டல் ஏர்.
ஓகே, அப்புறம் பாருங்கள் நாற்பொருள். இதுவும் அதே மாதிரி தான். நாற்பொருள் நான்கு கூட்டல் பொருள். நாற்பொருள்னா நான்கு கூட்டல் பொருள். அடுத்த வினா பார்த்துடலாம். செவி அறுத்து. செவி அறுத்துனா செவி கூட்டல் அறுத்து. சரியா? செவி அறுத்துனா செவி கூட்டல் அறுத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு ஐம்பது வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இதுக்கு தனியாக நம்ம உட்காந்துல படிச்சுட்டு இருக்க வேண்டியதில்லை. புக்கில் இருக்கிறத முதல்ல நம்ம ஃபுல்லாக தரோ பண்ணிட்டாலே நம்மளால் போர்ஷன்ஸ் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம். அதே மாதிரி தொண்ணூறு சதவீத மார்க் வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கிடலாம். ஒரு ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி த்ரி ட்ரிக்காக இருக்கும். அந்த கொஷின்ஸையும் நம்ம தொடர்ந்து படிக்கும்போது ஈஸியாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். I hope நம்ம எல்லாருமே நல்லா நீங்கள் எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே என்ன நான் நம்ம சேனல் பார்க்க பார்த்த எல்லாருக்குமே சேர்த்து வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த வீடியோவில் நாம் இதே மாதிரி இன்னொரு ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். சரியா?